இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 13/1/2025 மார்கழி 29 ஜான்வரி திங்கட்கிழமை. இன்று பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்று போகி பண்டிகை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் செலவு, மிதுனம் சுபம், கடகம் நிம்மதி, சிம்மம் சந்தோஷம், கன்னி நன்மை, துலாம் மேன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு வரவு, மகரம் சுபம், கும்பம் பாராட்டு, மீனம் இனிப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.